விதவிதமாக ஹல்வா செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த கிரேப்ஸ் ஹல்வா செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? ஒரே ஒரு முறை இந்த கிரீன் கலர் கிரேப்ஸ் ஹல்வா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்ல இருக்குங்க. உங்க பசங்க விரும்பி விரும்பி இந்த ஹல்வா தான் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இவ்வளோ சூப்பரான கிரேப் ஹல்வா எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கிரேப்ஸை வச்சு தாங்க செஞ்சேன். கிரேப்ஸ் இப்போ வந்து திராட்சை பழம் ரொம்பவே சீசன் டைம்ல ரொம்ப மலிவாக கிடைக்குதுங்க. இந்த உதிரி திராட்சை பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவே ஐம்பது ரூபாய் தான் விற்கிது. நான் ஒரு அரை கிலோ இருபத்தஞ்சு ரூபாய் பழம் தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது இரநூத்தம்பது கிராம் கப்பில் ரெண்டு கப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ இது விதைகள் இல்லாத பழம்ன்றதுனால நீங்கள் நல்லா மிக்சியில் அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக அரைஞ்சிருங்க. இப்போ இதை சாரை வந்து அப்படியே நம்ம வந்து வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ நார்மலாக எத்தனை தான் நீங்கள் அல்வா செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கிரேப்ஸ் அல்வா செஞ்சு கொடுங்க. உங்கள் பசங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான அல்வாவும் கூட. இப்போ நான் வடிகட்டிட்டேன். வடிகட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த லிக்யூடு மட்டும் நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து நான் ரெண்டு கப்பு கிரேப்ஸ் சே இப்போ ரெண்டு கப்பு திராட்சை பழத்தோட ஜூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு மட்டும் கிடைச்சது வடிகட்டினதுக்கப்புறம். இதில் வந்து அரை கப்பு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு விஸ்க் இருந்தாலும் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி இல்லாமல். அதுக்கப்புறம் வந்து சாதாரண ஒரு கரண்டியில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு பேட்டர் ரெடி ஆயிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஹல்வா தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த பேனில் செஞ்சாலும் கொஞ்சம் அடிக்கனமான பேனாக எடுத்துக்கோங்க. ஸ்வீட் செய்யும் போது அடிக்கனமான பேன் இருந்தால் தான் ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ நம்ம எந்த கப்பில் அளவு எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரையும் அரை கப்பு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ இது வந்து பாகு மாதிரி காய்ச்சணும்னு அவசியம் இல்லைங்க. சர்க்கரை வந்து கரைஞ்சாவே போதும். நான் வந்து கொஞ்சம் ரேசன் சர்க்கரை தான் போட்டிருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் இந்த மாதிரி கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஹல்வாக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை லைட்டாக சர்க்கரை கரைஞ்சோன்னு இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த சோள மாவும் இதில் திராட்சை சாறும் கலந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபுட் கலர் கொடுப்போம். ஏன்னா கிரேப்ஸ் வந்து க்ரீன் கலர் தான், அதனால பச்சை கலர் வந்து நான் கொடுக்குறேன் ஃபுட் கலர். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து கெமிக்கல் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க பீட்ரூட்டோட சாறை கூட கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ரெட் கலராக கிடைக்கும். பட் நான் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் ஹல்வாவாக செஞ்சு காமிக்கணும்னு தான் இந்த ஃபுட் கலர் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா பக்குவமாக நல்லா வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து அந்த பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்ல ஒரு சூப்பரான ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இந்த மாதிரி இப்போ வந்து சுகர் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து நம்ம நெய் மட்டும் இதில் சேர்த்துக்க போகிறோம். நெய் சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் பாதாம் பருப்பை பொடிஸ் பொடிசாக சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருந்தாலும் சரி, முந்திரி பருப்பாக இருந்தாலும் சரி, பொடி பொடியாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய் போட்டால் போதுங்க, நல்லா தாராளமாக வரும். இப்போ நம்ம செய்கிற ஹல்வா பார்த்திங்கன்னா நம்ம அரை கிலோ தாராளமாக கிடைக்குங்க. அரை கிலோக்கு மேலே தான் கிடைக்கும்னு சொல்லணும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபா கிரேப்ஸும் சோள மாவு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு இதை மட்டும் தாங்க சேர்த்தே. சேர்த்துட்டா ஒரு சூப்பரான ஹல்வா பார்த்தீங்கன்னா அரை கிலோ ரெடி ஆயிடுச்சு. நம்ம பேக்கரியில் வாங்கினா ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற நட்ஸை வச்சு முந்திரி பருப்பை வச்சு கூட நீங்கள் ஒரு சிம்பிளாக உங்கள் பசங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யில் இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஹல்வா செஞ்சு கொடுங்க.
நீங்கள் ஃபெஸ்டிவல் டைமாக இருக்கட்டும், எந்த ஒரு விசேஷ நாட்கள்லையும் டக்குன்னு ஸ்வீட் செய்யணும்னா உங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஒரு க்ரீன் ஹல்வா செஞ்சு அசத்திடுங்க. இப்போ நமக்கு ஹல்வா வந்து சூப்பரான கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெள்ளரி விதைகள் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள்கிட்ட வெள்ளரி விதைகள், பூசணி விதைகள் எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய பெரிய அதாவது திருவிழாக்கள் எல்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவராக நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இதை கேக் பேனில், அதாவது ஏதாவது ஒரு பாத்திரத்தில் லைட்டாக நெய் தடவி இதை வந்து நல்லா ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு கரெக்டாக ஓரங்களை நல்லா எடுத்து விடுங்க. இப்போ நம்ம கவுத்து எடுத்தால் ரொம்ப சூப்பரான டேஸ்டான கிரேப்ஸ் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.